என்ன சமையலம்மா?
இன்னைக்கு தங்கம், இன்னைக்கு நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் டிஃபன் பண்ணியிருக்கிறேன். என்ன சாமி சாப்பிடலாம்?
இட்லி.
இட்லி காலையிலே வா. எம்மா மருமகன் மருமகள் பக்கத்தில் கடைக்காரரு, அவங்க பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கு வந்துருங்க காலையிலே வா. வந்துட்டு அத்தை பேர் என்ன பேர் சாமி? என் பேர் என்ன பேரு? வா.
யோகா பிரியா சத்யா பிரியா அப்படிதானே?
சரி, இட்லி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல.
வாடா. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சுட சுட நல்லா மல்லிகைப்பூ இட்லி நல்லா பசங்களுக்கு இட்லி போட்டு கொடுத்துடலாம். உனக்கு எத்தனை இட்லிடா தம்பி?
ஒரே ஒரு.
ஒரே ஒரு. இன்னைக்கு வந்து தக்காளி குழம்பு வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி தக்காளி குழம்பு நல்லா இட்லியில் ஊற்றி நல்லா சாப்பிட்றதுக்கு. இது ரோட்டு கடை தக்காளி குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீர்த்தனா உங்களுக்கு உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஃபேன் போட்டு விடு பாப்பா. பிரியா உனக்கு வச்சுட்டா? தம்பி வாடா குட்டி பையா, உனக்கு எத்தனை இட்லி வைக்க? ஒன்றா ரெண்டா? உனக்கு எத்தனை இட்லி? ஒன்று போதுமா? ஆ சரி, வெரி குட்.
இல்ல, இட்லி மூணு.
மூணா? நீ மொதல் ஒன்று சாப்பிட, அப்புறம் அத்தை வைக்கிறேன். ஆ உட்காந்துக்கோ. பிரியா உனக்கு?
எனக்கு மூணு போதுமா?
உனக்கு ரெண்டு போதுமா?
இன்னொன்னு. மூணு.
மூணா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு தம்பிக்கு எல்லாத்துக்குமே வந்து காலையில் இட்லி தக்காளி குழம்பு சூப்பராக.
என்னன்னா
பாப்பாவுக்கு 3 இட்லி வச்சிடலாம்.
இன்னொன்னு எனக்கு.
ஆ ஒன்று ஒன்று தாரேன் அத்தை. இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லிக்கு இந்த தக்காளி குழம்பு சூப்பராக இருக்குது. மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். அரைச்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் தங்க பிரியாவுக்கு. பிரியாவும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. உட்காருங்க, 3 பேர் சாப்பிடுங்க. அப்பாவுக்கு வச்சு கொடுத்துடலாம். இன்னைக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீட்டில் காலையில் டிஃபனு சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குது.
சூப்பரா.
சூப்பராக இருக்கா? நீ சாப்பிடவே இல்லை. உனக்குடா குட்டி பையன் சமணங்கள் போட்டுக்கோ, போட்டுக்கோ. சுடுதா? ஆ சரி. உரைக்குதா? உப்பா? காரமா? காரமா ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீட்டில் இவ்வளோதான் காலையில் டிஃபனு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. எங்கள் வீட்டில் காலையில் வந்து சுட சுட இட்லியும் நான் வேற குழம்பு வைக்கலான்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தேன். சரி சார், தக்காளி குழம்பே வச்சாச்சு. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you. Bye சொல்லிடு.
பாய் பாய்.